அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சவுதி அரசாங்கம் தற்போது வெளியிட்டுள்ள ஒரு செய்தியில் இந்தியா உட்பட 14 நாடுகளுக்கு உம்ரா விசாவை இடைக்காலமாக தடை செய்திருக்கிறது. காரணம், உம்ராவுக்கு வரக்கூடியவர்கள் 13ஆம் ஏப்ரல் 13ஆம் திகதிக்குள் அவர்கள் சவுதியை விட்டு வெளியேறி செல்ல வேண்டும் என்கின்ற ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறது. அதே தொடரிலே உம்ரா visa, family visit visa, business visa என மூன்று வகை விசாக்களையும் வழங்குவது தற்பொழுது இடைக்காலமாக அது நிறுத்தப்பட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கதாகும். ஏனென்றால் இந்த விசாவினை தடை செய்ததற்கான காரணம், உம்ராவுக்கு வரக்கூடியவர்கள் சவுதியை விட்டு வெளியேறி செல்லாமல் சவுதியிலே இருந்து கொண்டு ஹஜ்ஜையும் நிறைவேற்றிச் செல்கிறார்கள். இதனால் ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி மட்டுப்படுத்தப்பட்ட ஒரு தொகையினரை அங்கு அனுமதிக்கப்படுகிறார்கள். ஏனென்றால் நெரிசல் தன்மையை குறைப்பதற்காகவும் அங்கு உள்ள இடைஞ்சல்களை அவர்கள் தவிர்த்துக் கொள்வதற்காகவும் இதனை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இந்தியா உட்பட இன்னும் பல 14 நாடுகளுக்கு இந்த மூன்று விசாக்களையும் அவர்கள் தடை செய்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கதாகும்.